Miracle astrology நேயர்களுக்கு வணக்கம். இந்த ஜோதிட வீடியோவில் நாம் simma rasi பற்றி பார்க்கலாம். பிரபலங்கள் யாரெல்லாம் சிம்மராசியைச் சேர்ந்தவர்கள் என்று பார்ப்பதற்கு முன்னதாக simma rasi பற்றிய சில தகவல்களை தெரிந்து கொள்ளலாம். அடிப்படையில் சிம்மராசிக்காரர்களின் பெரிய மைனஸ் வளைந்து கொடுக்க மாட்டார்கள். வியாபாரத்தில் வெற்றி பெற சூழ்நிலைக்கு தக்கவாறு வளைந்து கொடுக்கும் தன்மை இருக்க வேண்டும். அது இல்லாதவர்கள் வியாபாரத்துறையில் நுழையாமல் இருக்கலாம். சிம்மராசியின் பெரிய பிளஸ் பாயிண்ட் இவர்களை சுற்றி எப்போதும் மனித கூட்டம் இருக்கும். மகம் அல்லது பூரம் அல்லது உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இந்த சிம்மராசியைச் சேர்ந்தவர்களாக இருப்பார்கள். ஆன்மீகத்தில் அப்படி ஒன்றும் ஆர்வம் இல்லை என்பது போல காண்பித்துக் கொள்ள முயல்வார்கள். காலபுருஷனுக்கு ஐந்தாவது ராசியாக வருகிறது. எனவே இயல்பாக இறைவன் அனுகிரகம் உண்டு. நெருப்பு ராசியான சிம்மம் சூரியனின் ஆட்சி வீடு, ஸ்திர ராசி என்று சொல்லலாம். லியோ என்றும் சிம்மம் என்றும் சொல்வது உண்டு. இவர்களுக்கு பொதுவாக எதிர்ப்புகள் அதிகம். பொது வாழ்க்கையில் ஈடுபடலாம். இவர்களுக்கு ராசி அதிபதி சூரியன். இவர்களுக்கு பொதுவாக சூரியன், சந்திரன், செவ்வாய், குரு போன்றவர்கள் நல்லது செய்வார்கள். சூரியன், சந்திரன், செவ்வாய்க்கு பகையான சனி போன்ற சிலர் யோகம் தரமாட்டார்கள். பொதுவாக சிம்மராசியில் பிறந்தவர்களுக்கு மறக்க நினைக்கும் இருண்ட காலம் இருக்கும். யாரிடமும் அதை பகிர்ந்து கொள்ள விரும்ப மாட்டார்கள். இப்போது சிம்மராசியில் பிறந்த சில பிரபலங்கள் பற்றி பார்க்கலாம். திமுக தலைவரும் தமிழக முதலமைச்சருமான M.K.Stalin இந்த சிம்மராசியில் பிறந்தவர்தான். முன்னாள் முதலமைச்சரும் அதிமுக பொதுச் செயலாளருமான செல்வி Jayalalitha சிம்மராசியைச் சேர்ந்தவர்தான். நடிகையான kushboo சிம்மராசியில் பிறந்தவர். இயக்குனரும் நகைச்சுவை நடிகருமான ஆர் சுந்தர்ராஜன் இவரும் சிம்மராசியைச் சேர்ந்தவர்தான். நாளை கன்னிராசி பற்றியும் அதில் பிறந்த பிரபல நட்சத்திரங்கள் பற்றியும் பார்க்கலாம். அதுவரை இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.